Hello friends, Ayyanar thunai சீரியலுக்கான next எபிசோடுக்கான promo பார்க்கலாமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சேரனும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு அழுந்துக்கிட்டே இருக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா சோழன், பாண்டியன், பல்லவன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு வெளியே உட்காந்துருக்காங்க. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் யோசிச்சுக்கிட்டு இருக்க ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நிலாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எவ்வளவோ முயற்சி எடுத்தோம், நம்ம சேரனாக்கு கார்த்திகாவை கல்யாணம் பண்ணி வைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்பவே வருத்தமாகவும் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கார்த்திகாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருந்தாலுமே அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா வந்து நீ எவ்வளோ அழுந்து ட்ராமா பண்ணாலுமே இங்கே ஆகாது, நீ காத்தால 5 மணிக்கு எழுந்து ரெடியாகி மணமேடையில் வந்து உட்காரணும், நீ அவனை தான் நாங்கள் சொல்கிற பையனை தான் நீ கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா கார்த்திகா மனசில் சேரன் மாமா மட்டும் தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா மைண்ட் வாய்ஸில் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறதுக்கே பிடிக்காம அவங்க அம்மா போனதும் அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திகாவும் பார்த்தீங்கன்னா சேரன் வீட்டுக்கு வந்து சேரன் மாமாவை பார்த்தீங்கன்னா பார்த்து கட்டி பிடிச்சி பேசிகிட்டு இருக்காங்க. என்னால் உங்களை மறக்கவே முடியாது, நான் இதுக்கு மேலே எங்கள் வீட்டுக்கு போகிறதாவே இல்லை, நான் இதுக்கு மேலே இங்கே தான் இருப்பேன், அது யார் சொன்னாலையும் நான் போகவே மாட்டேன், நான் உங்களை தான் கட்டிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டாண்டே நின்றுட்டு இருக்காங்க. நிலாவும் பார்த்தீங்கன்னா உங்களால் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வரையும் போக வேண்டியதாகிடுச்சு, நீ இப்போயும் வந்துட்டுனா இப்போ உங்கள் அப்பா அம்மா வந்து எங்களை தான் இப்போ தப்பாக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற போதே பார்த்தீங்கன்னா கார்த்திக் அவங்க அப்பாவும் அம்மாவும் வந்துடுறாங்க. ரொம்பவே கோவமாக அவங்கள ரெண்டு பேரையும் பார்த்ததும் உடனே பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்கு போகிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே சோழனும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவத்தில் கையை பிடிச்சிடுறாங்க. உடனே கார்த்திக் அவங்க அம்மாவை உடனே பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணு தான் இங்கே வந்துச்சு, நாங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் பொண்ணை தூக்கிட்டு வரல, உங்கள் பொண்ணை கேளுங்க, எங்கள் அண்ணாவை கேட்குறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாண்டியனுக்கும் பல்லவனுக்குமே ரொம்பவே கோவமாகவும் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றுத்துக்கும் உதவாத நான் போயிட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து நின்றுட்டு இருக்கா, நான் ஏன் இவளை சொல்லி குத்தம் இல்லை, நான் என்ன சொல்லி தான் குத்தம், இங்கே நம்ம இங்கே இருந்ததே தப்பு தான், நம்ம எங்கேனா போயிட்டு இருந்தால் கூட இந்த மாதிரி கஷ்டத்தை நான் ஆரம்பிச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா கார்த்திகாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு நான் அந்த வீட்டுக்கு வரவே மாட்டேன், நான் இங்கேயே தான் இருப்பேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்களா பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சேரனுமே ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டு நடேசனும் பார்த்தீங்கன்னா தாலி எடுத்து கொடுக்குறாங்க. அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா கார்த்திகும் அம்மாவும் வந்துடுறாங்க. இந்த தாலியை பார்த்ததும் பார்த்தீங்கன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக திட்டிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் எவ்வளோ படித்து படித்து சொன்னேன், நீ இப்பயும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து நிற்கிற, நான் உங்களுக்காக எவ்வளோ நல்லது செஞ்சாலும் நீ என்ன ஒரு மூலையில் கூட வச்சு பார்க்கறதுக்கு மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.